அவர் சிரிக்கிறாரு ஓகே இது சைட் எஃபெக்ட் கொடுக்குறாங்க முழுக்க அப்படின்னு நினச்சேன் அதுக்கப்புறம் எனக்கு உண்மையிலேயே கதை ரொம்ப பிடிச்சிருந்தது ஏன்னா நான் கேட்ட கதையிலே ரொம்ப நாள் ஆச்சு நான் அப்படி கேட்டு உண்மையிலே ஒரு ஒரு கதையை முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் எந்தவித மாற்றமும் செய்யாமல் அப்படியே இருக்கிற இருக்க இதை மாற்றிக்கலாம் அப்படி மாற்றிக்கலாம் அப்படி மாற்றிக்கலாம் அப்படி எதுவுமே இல்லை அது கரெக்டாக இருந்தது அது கரெக்டாக தான் எடுத்திருக்காங்க எந்தவித மாற்றம் இல்லாமல் செஞ்சது தான் இது அப்பியோட இந்த டைரக்டரோட வெற்றியாக நான் நினைக்கிறேன் அது ஒன்று அப்புறம் ஏன் அவர் சொன்னார் சார் ஏன் சார் நான் அவ்வளோ சொன்னேன் நல்லா பேசின பிறகு நீங்கள் ஒரு தடவை கூட சிரிக்கிற கேட்க அவனை டிஸ்டர்ப் பண்ணா நீ ஒரு காமெடி படம் பண்ணுற காமெடி சொல்லா உள்ளுக்குள்ளே சிரிச்சிக்குவேன் உள்ளுக்குள்ளே ஆடுவேன் எல்லாமே உள்ளே இன்னர் இது ஆடுவார் ஆனால் வெளியில இல்லை ஒன்று டிஸ்டர்ப் ஆயிடுவாரு நான் சிரித்து அதனால அடுத்த லைனுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொன்னோம் அதுக்கப்புறம் தான் சிம்ரன் மேடம் இந்த படத்துக்கு அப்போ சொல்லும்போது எனக்கு இல்லை சிம்ரன் மேடம் நடிக்கிறாங்க அப்படின்னா சார் சிம்ரன் மேட்கிட்ட கதை சொல்ல போகிறேன் இப்படி என்ன சொல்லுங்க ா எனக்கு ஒன்று போடுவேன் மியூசிக்கை போட்டு அப்படி இப்படி நடிச்சு காம்பேன் அதை அவங்களுக்கு பண்ண அவங்களுக்கு பிடிச்சிடும் அப்படியா சார் கண்டிப்பாக பிடிக்கும்டா அப்படின்னு அடுத்து அவங்க ஓகே பண்ணிட்டாங்க அவங்க ஏன் ஓகே பண்ணால் அந்த கதை அவங்களும் இதில் வந்தது வந்து எல்லாம் கெட்டது சிம்மான் நீங்களும்மா எப்படி ஏன்ப்பா நாங்கள் நடிக்க கூடாதாப்பா சிம்ரன் மரத்தோட இல்லைங்க நீங்கள் கிராமம் கிராமம்னா கிராமத்துலேயே அப்படி விவசாயம் பார்த்துட்டு இருக்கணும்மா ஏன் அங்கே நடிக்கக்கூடாதா எங்களுக்கு சிம்ரன் கிடைக்கக்கூடாதா இது என்ன எல்லோருடைய ஏக்கம் தான் பாராது எல்லாரும் இது பண்ணுறதுனால அவரால் எங்களுக்கு கிடைக்கக்கூடாதா என்ன எப்படி எப்படி எப்படின்னா உங்களுக்கு என்னப்பா அது அப்படி தான் கதை பாருங்கள் அப்படின்னா அப்படி தான் சிம்ரன் நடத்த எல்லாம் கேட்குற கேள்வி படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சது எதுக்கு சிம்ரன் மேடம் இந்த படத்தில் எல்லாருக்கும் பிடிச்சவங்க சிம்ரன் அது கண்டிப்பாக இந்த படத்தில் அந்த குடும்பமாக உங்களுக்கு என்னையும் சிம்ரன் என் குழந்தைங்க பசங்க எல்லாத்தையும் அவங்களுக்கு அது பிடிக்கும் அவங்க அவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அவங்கள அதாவது என்னென்னா அவங்கள எனக்கு இன்னொன்று அவங்கள பாராட்ட வேண்டியதுனால் இப்போ வரைக்கும் அவங்க ஹீரோயினாக அடிக்கலாம் இந்த படத்துக்கும் அவங்க ஹீரோயின் தான் நான் ஹீரோ அவங்க ஹீரோயின் ஸோ அவங்க எப்போவும் ஹீரோயினாக அடிக்கலாம் ஸோ அது ரொம்ப அற்புதமாக பெர்ஃபார்ம் பண்ண அவங்க அவங்கள வந்து எல்லாருமே வரும்போது சிம்ரன் மேடம் கொஞ்சம் பயந்தாப்பில்ல டேரக்டர் சார் மேடம் இருக்காங்க இவங்க இருக்காங்க அப்படின்னு நிறையா பயப்படுவார் ஸோ அதெல்லாம் தவிர்த்துட்டு பாஸ்கர் சார் இப்படி போய் பேசி இப்படி பொண்ணு எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி அப்படி தான் பண்ணது இந்த கதை ஏன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு விஷயம் அப்படின்னா இது வந்து ஈழத்தமிழ பேசுகிற ஒரு இது நான் வந்து பேசுறது வந்து ஸ்ரீலங்கன் தமிழ் ஈழத்து தமிழ் பேசுகிற ஒரு குடும்பம் இங்கே வந்து எப்படி சர்வே ஆகாங்க அப்படின்றது இது பார்க்கும்போது உங்களுக்கு காமெடியாக தெரியும் காமெடியாக இருக்கும் எப்படின்னு யூஸ்வலாக ஸ்ரீலங்கன் படமோ ஒரு ஈழத்தமிழ படங்கள் போதோ அது சோகமாகவும் கஷ்டமாகவும் தான் நம்ம பார்த்துருப்போம் இந்த படம் சந்தோஷமாக இருக்கும் உங்களுக்கு சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்போம் ஆனால் உள்ளுக்குள்ள உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்போம் அவங்க வழிகளை அதாவது ஒரு சந்தோஷத்தை வலியை மறைத்து தான் சந்தோஷத்தை நம்ம கொடுக்க முடியும் அந்த வழிகளை மறைத்து இந்த குடும்பம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துட்டே இருக்கும் அப்படிதான் வரும் ஏன் அவங்க சந்தோஷம் கொடுக்கணும்னா அவங்க அடுத்த ஜென்ரேஷன் அவங்க குழந்தை